Arulamudham.
ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல இறையருள் கருணையாலும் அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் அநேக குருமார்களுடைய அருட்கருணையாலும் நம்முடைய Arulamudham என்கின்ற அற்புதமான இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக ஆன்மீக ஜோதிட பர ரகசியங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையிலே இந்த தை மாதம் முதல், அதாவது மகர சங்கராந்தி முதல் ஒவ்வொரு மாதமும் மாத பிறப்பு பலன்கள் என்கின்ற ராசி பலன்களை சொல்லவிருக்கிறோம், பதிவிடவிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அடியேன் ஏற்கனவே இந்த மாத பிறப்பு பலன்கள் எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பதற்கு ஒரு அறிமுக வீடியோவையும் ஏற்கனவே நேற்றைய தினம் நாம் வெளியிட்டிருந்தோம். அதை எல்லோரும் பார்த்துவிட்டு இந்த ராசி பலன் வீடியோவை அடியேன் பார்க்க வேண்டிக் கொள்கிறேன். இதுவரை இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக தாங்களும் சப்ஸ்கிரைப் செய்தால் இந்த ராசி பலன்கள் மட்டுமல்லாது நம்முடைய அனைத்து ஆன்மீக பர ரகசியங்களையும் வாழ்வியல் நெறியில் நாம் எவ்வாறு செல்ல வேண்டும், நாம் எவ்வாறு வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற அநேக வீடியோக்களை நாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதை தாங்களும் பார்த்து அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற வேண்டுகோளை விடுத்து மீண்டும் ஒருமுறை தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை தொடர்ந்து பார்க்க அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோவானது மாத பிறப்பு பலன்கள் இனிமேல் ஒவ்வொரு மாதமும் வரவிருக்கிறது. தை மாதம், அதாவது தமிழ் மாத பிறப்பை ஒட்டி இதை பற்றிய அறிமுக வீடியோவில் அநேக கருத்துக்களை தெரிவித்துள்ளேன். அந்த வீடியோவை தாங்கள் சந்தேகங்கள் இருந்தால் அந்த வீடியோ பார்க்க மாதிரி வேண்டிக் கொண்டு இப்போ மாத ராசி பலன்களை சொல்கிறேன். சொல்லும் போது சில பேர்லாம் பாசிட்டிவாக இருக்கணும் சொல்லணும், நெகட்டிவ் சொல்லக்கூடாது அப்படிலாம் நிறைய நிறைய பேருடைய ராசி பலன்களை கமெண்டெல்லாம் போட்டுருக்கா. அடியன் வந்து எப்படி என்னுடைய பாலிசி எப்படின்னு சொன்னால், ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு ஹெல்த் இஷ்யூன்னு போகிறோம். டாக்டர் அந்த ஹெல்த்தில் உள்ள இஷ்யூவை சொன்னால் தானே நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்க முடியும். ஹெல்த் இஷ்யூ சொல்லாமல் டாக்டர் பாட்டுக்கு நன்னா இருக்குது போங்கன்னு சொல்லிட்டான்னா, பாசிட்டிவாக சொல்கிறேன்னு சொன்னான்னா நாளைக்கு அவஸ்தை யாருக்கு? நமக்கு தானே. அதே மாதிரி தான் ஜோதிட சாஸ்திரமும். இந்த சாஸ்திரம் எதுக்கு கொடுத்துருக்குன்னு சொன்னால், நல்லதுன்னா ஜாதகத்துக்கு வேலையே இல்லையே, இப்போ நல்ல உடம்புக்கு டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலையே இல்லையே. அதே மாதிரி நன்னா இருக்குன்னா ஜோதிடத்துக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு பலன்களுக்கு வேலையே இல்லையே. அப்போ நமக்கு எது குறையாக இருக்கோ அதை தெரிஞ்சுட்டு அதை சரி பண்ணிக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அடியனுடைய ப்ரெடிக்ஷன் இருக்கும். இதனால் இது நெகட்டிவ் பாசிட்டிவ்னு பார்க்காதீங்க, நம்பர் 1. இன்னும் ரெண்டாவது, இது ஆண் பெண் அப்படிங்கிற அடிப்படையில் கணவன் மனைவி இருபாலருக்கும் ராசியில் இருபாலருக்குமான ப்ரெடிக்ஷனாக அடியேன் இது பேசியிருக்கிறேன். அதனால் வந்து இப்போ கணவன் சொல்கிற இடத்துல மனைவி போட்டுக்கோங்க, மனைவின்னு சொல்கிற இடத்துல கணவன் போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரெடிக்ஷன்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
நம்முடைய இந்த Arulamudham யூடியூப் சேனல் வாயிலாக இந்த தை மாதம் முதல் நாம் மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லி வருகிறோம். அதனுடைய அடிப்படையிலே இப்பொழுது நாம் மகர ராசியினுடைய இம்மாத ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். பொதுவாகவே இந்த மகர ராசி என்று சொன்னால் காலபுருஷ தத்துவத்தில் இது கர்ம தத்துவம் என்கின்ற தத்துவத்திலே அமையப்பட்டிருக்கிறது. யதா கர்மா ததா பலா என்று வேதத்திலே சாஸ்திரங்களிலே ஒரு வாக்கியம் இருக்கிறது. உன்னுடைய கர்மா எப்படி இருக்கிறதோ அதனை பொறுத்தே உன்னுடைய பலன்கள் அமையப்பட்டிருக்கும் என்றதற்கு பொருள். எது மகர ராசிக்காரர்களுக்கு மிக மிக பொருந்தும். ஏனென்று சொன்னால் இந்த மகர ராசிக்கு கும்பராசிக்கு அதிபதியானவன் சனி. சனிக்குத்தான் கர்மாதிபதி என்று பெயர், ஜீவனகாரகன். எனவே எவர் ஒருவர் தன்னுடைய கர்மாவிலே, தன்னுடைய தொழிலிலே, தன்னுடைய ஜீவனத்திலே உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்கிறார்களோ அவர்களுக்கு சனி நல்லதை செய்வார். அதனால தான் சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்கின்ற பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவரவர்கள் தங்களுடைய கர்மாக்களை தாங்கள் வாங்குகின்ற ஊதியத்திற்கேற்றால் போல் உண்மையாக உழைத்தால் அவர்கள் வாழ்க்கையிலே மேம்படலாம். அவர்களுக்கு அந்த நவகிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்கின்ற ஒரு தத்துவார்த்தமான விளக்கத்தை அடியேன் சொல்லிவிட்டு இப்பொழுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த தை மாதத்திலே சூரிய பகவான் இந்த மகர ராசியிலே ஜென்மத்திலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இவர் இந்த மகர ராசிக்கு 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியானவர். எனவே இந்த காலகட்டத்திலே அவர்கள் தேக ஆரோக்கியத்தில் மிக மிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இல்லை என்றால் அவர்களுக்கு தேக ஆரோக்கியம் மிகவும் பாதிக்கப்படும். இக்காலகட்டத்திலே மிருத்யுஞ்சய மந்திர ஜபத்தை ஜபம் செய்வது நல்லது. சூரிய நாராயண வழிபாடுகளும் இந்த காலையில் எழுந்திருந்து அந்த சூரியனை அந்த ஒரு 6:30 மணி முதல் 7 மணிக்குள் சூரிய ஒளியிலே தாங்கள் அவர்கள் மேலே படும்படி அவர்கள் இருந்தால் அந்த தேக ஆரோக்கியம் மேம்படும். மேலும் தேவையில்லாத விஷயங்களில் அவர்கள் தலையிட வேண்டாம். தலையிட்டால் அவர்களுக்கு மனம் டிப்ரெஷன் ஏற்படும். அடுத்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலே தை மாத ஆரம்பத்திலே சந்திர பகவான் 7இலே வக்ர செவ்வாயுடன் 7இல் சஞ்சரிப்பதனால் அவர்களுக்கு அந்த ஒரு மனதிலே ஒரு சஞ்சலங்களும் சலனங்களும் ஏற்படும். கற்பனா வளங்கள் அதிகரிக்கும்.
மனம் அந்த சபலத்தன்மையை, ஸ்திரீ போகத்தை தேடக்கூடிய சூழ்நிலைகள் அமையப்பட்டிருக்கும். தை மாதம் 7ஆம் தேதிக்கு மேல் இந்த செவ்வாயானவர் அந்த மிதுனத்திலே 6ஆம் இடத்திலே சஞ்சரிப்பதனால் அவர்களுக்கு இந்த சத்துரு ஜெயமும் காரியங்களில் வெற்றியும் ஏற்படும். பூமி வாங்குதல், பூமி சம்பந்தப்பட்ட வாகனங்கள் சம்பந்தப்பட்டதில் லாபங்கள் ஏற்படும். மேலும் அந்த புத பகவான் இந்த தை மாதத்திலே அந்த மகராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்திலே சஞ்சரிப்பதினால் அவர்களுக்கு எதிரிகளால் பண விரயங்கள் ஏற்படும். தந்தை வழியில் தேக ஆரோக்கியத்தினால் பண விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு உடைய வாய்ப்புகளும் அவர்களுக்குமே உடல் உபாதைகள் ஏற்படும். ஏனென்று சொன்னால் இந்த 6, 9 குடைவனாக இருப்பதனால் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த தை 12ஆம் தேதிக்கு மேல் இந்த புத பகவான் மகர ராசியிலே சூரியனுடன் சஞ்சரிப்பதனால் அவர்களுக்கு உறவினர்களால் பிரச்சனைகளும் தந்தையினால் விரோதமும் அது மட்டுமல்லாமல் தன நஷ்டங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அப்புறம் தை 15ஆம் தேதிக்கு மேல் இந்த புத பகவான் அந்த கும்பத்திலே சனியுடன் அந்த 2ஆம் இடத்திலே சஞ்சரிப்பதனால் அவர்களுக்கு தனலாபம், தந்தை வழியில் தனவரவும், கடன் நடைபெறக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். ரொம்ப தீராத கடன்களெல்லாம் தீர்க்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கும். அடுத்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கரகதியிலே 5ஆம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டு இருப்பதனால், ஒரு 3, 12 குடையவராக இருப்பதனால் பிள்ளைகள் வகையில் சகோதர வகையில் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். மேலும் 22ஆம் தேதிக்கு மேல் இந்த குரு பகவான் வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி அடைவதால் அந்த நண்பர்கள் பிள்ளைகள் மூலம் லாபமும் புத்திர லாபமும் ஏற்பட்டு நீண்ட நாள் குழந்தை எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து சுக்கிர பகவான், இவர் தை 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை இந்த மகர ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனியுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதனால் இந்த சுக்கிர பகவான் இந்த மகர ராசிக்கு 5, 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருப்பதனால் இவர்களுக்கு அந்த தொழில் மூலமாகவும் பிள்ளைகள் மூலமாகவும் தன வரவுகளும் தன முன்னேற்றங்களும் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் ஏற்படும். பிள்ளைகளால் நல்ல ஒரு அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதனால் இராஜாங்க கௌரவங்களும் இவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
மேலும் சனி அந்த சுக்கிரனுடன் சேர்ந்து இரண்டில் சஞ்சரிப்பதால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் சுக்கிர பகவான் அந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்று விடுவதனால், அந்த மீனத்தில் ராகுவுடன் சேர்க்கையில் இருப்பதனால் அவர்கள் பிள்ளைகள் தகாத உறவுகள், தகாத நண்பர்கள் விஷயத்திலே தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கு, தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபடுவதற்கும் போதைப் பொருள்கள் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் தந்தை அந்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் இருப்பதனாலும், புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் இருப்பதனாலும், அவர் 3ஆம் இடத்தில் இருப்பதனால், ராகுவுடன் சேர்க்கையில் இருப்பதனால் அந்த தந்தை வழி உறவுகள் முன்னோர்களுக்கு உடல் உபாதைகளும் அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த சுக்கிரன் ராகுவுடன் சஞ்சரிக்கக்கூடிய அந்த மாதத்தினுடைய பிற்பகுதி காலகட்டத்தில் ஸ்திரீ போகங்களுக்கு ஆளாக நேரிடும். நண்பர்கள் மூலமாக தவறான ஒரு பெண் நண்பர்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக அவர்கள் அவப்பெயர்களையும் அவமானங்களையும் அடையக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் கவனமாக இருக்க வேண்டுகிறேன். அடுத்து சனி பகவான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்திலே அந்த தை மாதம் 15ஆம் தேதி வரை சுக்கிரனுடன் சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும், அதே சமயத்தில் அவர்களுக்கு தன லாபங்களும் தன விரயங்களும் கூட இரண்டும் கலந்து இருக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் பிள்ளைகளுடைய அந்த ஒரு நடத்தையில் வாக்குவாதங்களை செய்யாமல், அவர்களுடன் தர்க்கவாதங்கள் செய்யாமல் இருந்தால் அந்த குடும்ப உறவு மேம்படும். கணவன் மனைவி உறவுகளும் அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு உறவு முறைகள் ஏற்படும். இந்த தை மாதத்தினுடைய பிற்பகுதியில் இந்த சுக்கிர பகவான் மீனத்திற்கு சென்று விடுவதனால் சனி பகவான் அந்த 2ஆம் இடத்திலே மகர ராசிக்கு 2ஆம் இடத்திலே தனித்து நிற்பதனால் அவர்களுக்கு அந்த ஒரு குடும்பத்திலே சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் ஏற்பட்டு அதனால் தனவிரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் கவனமாக இருக்கவும்.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்திலே ராகு பகவானவர் 3ஆம் இடத்திலே அந்த மீனத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு இந்த 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை தை மாதம் அந்த சகல காரியங்களில் ஜெயமும் வெற்றியும் சுக அபிவிருத்தியும் ஏற்படும்.
தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் கூடும். தை 15ஆம் தேதிக்கு மேல் சுக்கிரனுடன் இந்த ராகு கூடுவதால் சுகபோக அபிவிருத்திகள்லாம் ஏற்படும். நண்பர்களால் கேளிக்கை கூத்துகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி பெண் நண்பர்கள் அதில் அந்த கேளிக்கை கூத்துகளில் அவர்களுடன் சேர்ந்து அந்த ஒரு கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இக்காலகட்டத்திலே வயதில் மூத்த பெண்களுடன் கவனமாக அந்த கேளிக்கை கூத்துகளில் பழக வேண்டும், இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் இதனால் கணவன் மனைவிக்கு உள்ள கருத்து வேறுபாடுகளிலே அதனால் குடும்பத்திலே ஒரு பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் மாற்று ஸ்திரீ பரஸ்திரீயிடம் கவனமாக பழக வேண்டும். அடுத்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கேது பகவான் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பிதிர்ஸ்தானத்திலே, பாக்கியஸ்தானத்திலே, தர்மஸ்தானத்திலே சஞ்சரித்து கொண்டிருப்பதனால் தன நாசங்களும் ரோக பயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய்வழி முன்னோர்களுடைய உடல்நிலையிலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு உடல்நிலை வெகுவாக பாதிக்கப்பட்டு அதனால் தன இழப்புகளும் அந்த மருத்துவமனை செலவுகளும் வைத்திய செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உயர்கல்வி படிப்பவர்கள் வெளிநாடுகளிலே வெளிநாடு கல்வி போய் படித்தால் அதனால் ஏற்படக்கூடிய சுப விரயங்கள் அவர்களுக்கு நல்லதொரு பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேற்கொண்டு தங்களுடைய உத்தியோகத்தில் ப்ரமோஷன் தேவைப்படுபவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு இது நல்ல ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடமுடையானை அந்த சனிக்கிழமை என்று அல்லது திங்கட்கிழமை பௌர்ணமி, வளர்பிறை திங்கட்கிழமை பௌர்ணமி நாட்களில் மலையில் நடந்து சென்று திருப்பதி பெருமானை வழிபட்டால் அவருடைய கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறலாம். மேலும் இவர்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியங்கள் பாதிக்கப்பட்டால் மிருத்யுஞ்சயர் என்று சொல்லக்கூடிய அந்த மிருத்யுஞ்சய மந்திரமத்தை ஜபம் செய்து அதை மிருத்யுஞ்சயரை வழிபட்டாலே உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியமும் ஆயுளும் அபிவிருத்தி அடையும். மேலும் இவருக்குரிய ரிஷிகளாக சுகப்பிரம்ம மகரிஷியை இவர்கள் வழிபட்டு வந்தாலே அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாது காஷ்யப ரிஷி, அந்த காஷ்யப ரிஷியுடைய ரிஷியை மனதால் தியானித்து தினமும் அவர்கள் வழிபட்டு குளித்து விட்டு வழிபட்டு வந்தாலே அவர்களுக்கு வாழ்க்கையில் வளமும் நலமும் ஏற்படும். மேலும் இந்த தை மாதத்திலே அவர்கள் நல்லதொரு கர்ம காரியங்களில் தர்ம காரியங்களில் ஈடுபடும் பொழுது சனியினால் நல்லதொரு பிரீத்தி அடைந்து அவர்களுக்கு வாழ்க்கையிலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த தை மாதத்திலே மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு பலன் அமையப்பெறும்.
Arulamudham.